அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ மீனெல்லாம் கழுவி ரெடியாக இருக்குது.
அதனால பூண்டும் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் வச்சு தட்டிக்கலாம். லேசாக.
மாங்காய் கூட வாங்கி வந்திருக்கேன். மாங்காய் போடுறியா?
மாங்காய் போட்டால் நல்லா தான் இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு போடலாம். சொல்லியிருந்தா புளி கம்மியாக ஊற வச்சுருப்பேன். என்ன இப்போ சொல்லிட்டேன்.
என்ன பாட்டிலோட ஊற்றுற?
பாட்டிலோடு ஊற்றுறேன்னா இது அப்படியே ஊற்றுனா ரொம்ப நேரம் ஆகும். அதனால அப்படியே ஊற்றுனேன். எண்ணெய் சூடானோன்னா 2 வெந்தயம், அதோட 2 பச்சை மிளகா. வெந்தயம் செவந்துருச்சு. வெங்காயமும் பச்சை மிளகா போட போகிறேன்.
ம், என்ன இது அடித்தடி சமையலாக இருக்குது? இப்படி தான் பண்ண போகிறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை.
என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
இப்படி அடித்தடியாக பண்ணுவேன்ட்டு நான் வேற க்ளோஸ்அப்பில் வச்சுருந்தேன்.
பூண்டு நச்ச பூண்டையும் போட்டுக்கிறேன்.
அப்பா நல்ல வேலை மறக்கல போல இருக்கு.
பூண்டையும்
ஆ,
வெங்காயத்தோட போட்டு தள்ளுங்க. இன்னும் 2 பூண்டு இருக்குது, அது சும்மா போட்டுக்கிறேன்.
சும்மா போட்டுக்கலாம், எல்லாத்தையும் நக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமாம்
மீன் குழம்புக்கு சில பேர் பூண்டு போட மாட்டாங்களே.
ஆமாம், பூண்டு போட மாட்டாங்க.
ஆ,
பூண்டு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, போடாமல் இருந்தால் அது ஒரு டேஸ்ட்
ஏன்னா பூண்டு போட்டால் கார குழம்பா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் இந்த பூண்டு தான் நல்லா இருக்கு. நானே ஃபஸ்ட்டெல்லாம் போட மாட்டேன்.
ஆ,
நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கணும். ஓகேவா? வதங்கட்டும். அதுக்குள்ள புளி கரைச்சிடலாம்.
இது என்ன வித்தியாசமான காம்பினேஷனாக இருக்குது?
ஒரு காம்பினேஷன் இல்லை. தக்காளி,
எலுமிச்சை பழம் வேறு பக்கத்தில் இருக்கு, அது எதுக்கு?
கருவேப்பிலை, அது எதுக்குன்னு கேட்குறீங்க?
கருவேப்பிலை இல்லைப்பா, புளி, இது எலுமிச்சை பழத்தை சொன்னேன்.
எலுமிச்சை பழம் வந்து இதுக்கு மீன். ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் வேறு வாங்கிட்டு வந்துருக்கேன்.
மாங்காய் வேறு. மாங்காய் போடுறதா போடு, இல்லாட்டி வேண்டாம்.
கொஞ்சோண்டு போடுவோம், நல்லாயிருக்கும் இந்த மீன் குழம்புக்கு.
ம். ஆஹா, கறி குழம்பு ஸ்மெல் வருது.
தெரியலையே,
மீன் குழம்பு செய்கிறேன்னு சொல்லி கறி குழம்பு செய்கிறியா என்ன?
பூண்டு நச்சு போட்டுக்கோல, அதனால நல்லா வதங்கட்டும்.
இது புளிஞ்சு விட போறியா?
ஆமாம், இதுக்கு
ஃப்ரை இருக்கா?
ஃப்ரைக்கு தான் அது.
இது ஃப்ரையா?
ம்,
இந்த மத்தி மீனில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு இருக்காங்க. இது என்னப்பா,
கருவேப்பிலைங்க
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
இது எப்படிப்பா, ஷாலோ ஃப்ரையா இல்லை வந்து பஜ்ஜி மாதிரி போட்டுருக்கா?
என்னதுங்க? பஜ்ஜி இல்லை, மீன் வறுவலுங்க. நான் கடல மாவா போட்டிருக்கேன் பஜ்ஜி சுடுறதுக்கு. பக்கத்து வீட்டில் சிக்கன் குழம்பு வைக்கிறாங்க.
இதான் நம்ம வீட்டில் இல்லையா அப்படின்னா?
நீங்கள் தானே சொன்னீங்க கறி குழம்பு வாசனை வருதுன்னு.
குழம்பு சட்டிலேருந்து கறி குழம்பு வாசனை வருதுன்னு.
அப்படியே ஊறட்டும்.
மேரினேட் ஆகட்டும்.
இது வந்து குழம்புக்கு
இது குழம்புக்கு.
மண் சட்டியில் வைக்கலான்னு பார்த்தேன். மண் சட்டி எங்கே வச்சேன்?
புளியை கரைச்சி அதில் ஊற்றி கொதி வந்த உடனே.
வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு ஆகிடும். அது இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கிறது கொஞ்சம் ஈஸி. நான் இன்னைக்கு கொஞ்சம் வேறு மாதிரி தான் வைக்கலாம்னு நினச்சேன்.
ஆ
வெங்காயம் தக்காளி இந்த வதக்குறோம்ல, இதை எடுத்து அரைச்சிடலான்னு பார்த்தேன்.
ம்
இதை எடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கி குழம்பு நல்லா திக்காக கேட்குறாங்கல்ல, அதுவும் இந்த மீனெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே வைக்கிற மாதிரி வச்சாதான் நல்லாயிருக்கும்.
ஆஹா ஆமாம். என்ன பண்ண போகிற?
புளியில் மிளகாத்தூள் போட்டு போகிறேன். இன்னும் கூட நிறையா போடலாம்.
போதும் போதும்.
இந்த வேலை அதிகமா
நல்லா வாசனையாக இருக்குது. குழம்பு கொதி வந்துச்சு. ஃபஸ்ட்டு மீனுக்கு முன்னாடி மாங்காய் தான் போடணும்.
இல்லை இல்லை, நான் மீன் போட்டுட்டு கூட மாங்காய் போடலாம்.
ஆ
நான் இப்போ கொஞ்சம் கார குழம்பு எடுத்து வைக்க போகிறேன். அதனால மாங்காய் ரெண்டு போட்டு அதோடு எடுத்து வைக்கலாம்ல. அது
சூப்பராக இருக்கும்.
கொஞ்சோண்டு கார்ன் மாவு போட்டுக்கிறேன்.
அப்படியா?
கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல. மாங்காய் இன்னும் வேகலை. இப்போ எவ்வளோ திக்கானாலும் நமக்கு மீனை போட்டோன்னே அப்படியே குழம்பு இலகிடும், தண்ணியாயிடும்.
அப்படியா?
ஆமாங்க.
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது
மாங்காய் இருக்கிற வரையும் அது காரக்குழம்பு, சரியா?
மாங்காய் இருக்கும், மீன் குழம்புலேயும் மாங்காய் இருக்கும். மீன் போடுற வரைக்கும் காரக்குழம்பு, மீன் போட்டுட்டா மீன் குழம்பு.
அப்படியா? ஓஹோ, சரி, Correct correct.
அப்புறமா எடுத்துருவோமா?
ம். ஆ,
மீன் குழம்புலேயும் மாங்காய் ரெண்டு இருந்தால் நல்லாயிருக்கும்.
போதுமா?
போதும் போதும்.
ஸோ இந்த மீனை தூக்கி போட்டுருவோமா?
ஆமாங்க,
அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க. சும்மா லேசாக ஒரு கொதி வந்தால் போதும்.
வெந்துடும்.
ஆமாங்க, சூட்லேயே வந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சது
இதை திருப்பி விடணுமா?
வேகணும். இன்னும் கொஞ்சம் வெந்தோன்னு திருப்பி போட்டுக்கலாம்.
வேறு கரண்டி தான் யூஸ் பண்ணேன்.
அது அடியில் இருக்குது தோசை
அது திருப்பி இல்லை, நடுவில்.
திருப்பிட்டேங்க.
அப்படியா?
ஆமாம், அது நடு இப்படி போட்டுட்டேன்னா அதனால இந்த சைடு வந்துடுச்சு. இந்த வெந்தோடனே எடுத்துறேன். இன்னும் கொஞ்சம் வேகும். அப்புறம் ரொம்ப வெந்துச்சுன்னா மீன் உடஞ்சிரும். யாரோ என் பின்னாடி வந்து
என்ன வேணும்?
ஓகேவா? மீன் வெந்துடும்.
ம்
கருவேப்பிலை போட்டு இறக்கிங்க. ஆஹா, மீன் குழம்பு மீன் வறுவல் தான் வாசனையாக இருக்கு. கார்ன் மாவு போட்டனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கு இல்லைங்க? தெரியுதா உங்களுக்கு அந்த லேயர் மேலே?
ம்.
அவ்வளோதான், வெந்துச்சு, எடுத்துடலாம்.
மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஓகேவா?
ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம்.
ஓகே. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவலும் ரெடி. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு நீங்களும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி,
இந்த மீன் குழம்பு ஸ்டைல் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு நீங்களும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இது உங்கள் OMS life. பாய் பாய் சொல்லிவிடு.
thank you, bye.